தயவு செய்து நீங்கள் கவனிக்க வேண்டும். ஷியாக்களுக்கும் அஹ்லு சுன்னாவுக்கும் இடையில இருக்கிற வேறுபாடு என்ன என்பது புரிய வரும். அகீதத்து அஹ்லி சுன்னத்தி வல் ஜமாஆ என்கிற அடிப்படையில் சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய அகீதா என்பது எந்த சஹாபியையும் தரம் தாழ்ந்து விமர்சிக்க கூடாது. அஹ்ல பைத்துகள் இந்த உலகத்தில் அல்லாஹுவின் தூதரால் சொல்லப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டவர்கள். சற்றும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உட்பட அந்த குடும்பம் எந்த வகையிலேயும் தரம் தாழ்த்தப்படக்கூடாது. அதில் சுன்னத்து வல் ஜமாத்துக்கு மாற்று கருத்து இல்லை. சஹாபாக்களை உச்சகட்டமாக போற்றுகிற ஒரு சமுதாயம் மறுபக்கம் அஹ்ல பைத்துகளை கொண்டாட, அவர்களை போற்ற, பாராட்ட, பாதுகாக்க, அவர்களின் அகமியங்களை விளங்கிக் கொள்ள தவறுவது என்பது ஒரு மாபெரும் தவறு. மறுபக்கம் அஹ்ல பைத்துகளை தூக்கி பிடிக்கிறோம் என்கிற பெயரால் மூத்த முன்னோடிகளான சஹாபா பெருமக்களை வார்த்தைகளால் வதம் செய்வது, சில கடுத்த வார்த்தைகளால், தடித்த சொற்களால் சில மூத்த சஹாபாக்களை கூட விமர்சிக்கும் ஒரு போங்கு சமீப காலமாக சிலருக்கு வியாதியாய் பிடித்திருக்கிறது. இதுவும் மாபெரிய தவறு. இந்த ரெண்டு தவறுகளுக்கு இடையில இருக்கிற இடைவெளியை இந்த உம்மத்திற்கு புரிய வைப்பதற்காக வேண்டி இன்றைக்கு இந்த தலைப்பு அவசியமாகிறது. அந்த கோணத்திலே தான் இங்கே எனக்கும் அந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேருமே ரெண்டு கண்கள் சஹாபா பெருமக்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த உம்மத்தில் சஹாபாக்கள் அத்தனை பேரும் பரிசுத்தமானவர்கள். ஒரு சஹாபியை கூட அதிலே இருந்து, அந்த பரிசுத்தத்திலே இருந்து நாம் விளக்க மாட்டோம். ஒரு சஹாபியை கூட விமர்சனம் என்ற பெயராலே தகாத வார்த்தைகளை பேச மாட்டோம். ஒரு சஹாபியை கூட அவர்களின் அந்தஸ்தை விட்டு கீழே இறக்க மாட்டோம், இறக்க அனுமதிக்கவும் மாட்டோம் என்று இருக்கிற போது மூத்த சஹாபாக்களை, முன்னோடிகளான சஹாபாக்களை, எம்பெருமானாருக்கு மிகவும் நெருக்கமும் அணுக்கமும் பெற்றிருந்த சஹாபாக்களை விமர்சிக்கிற ஒரு போங்கு நாங்கள் அகல பைத்தை கொண்டாடுபவர்கள் என்று சொல்லுபவர்களால் இன்றைக்கு முன்னெடுக்கப்படுகிறது. இது தவறு என்று திருத்துகிற நோக்கத்தில் தான் இரண்டும் இரண்டு கண்கள் என்று இங்கே தலைப்பு இருக்கிறது. சஹாபாக்கள் ஒரு கண், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பம் இன்னொரு கண்.
சமீப காலங்களில் நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, ஊர் சொல்ல விரும்பவில்லை, எந்த மஜ்லிஸ் என்று சொல்ல விரும்பவில்லை. சஹாபாக்களில் குறிப்பாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களை சபையிலே வைத்து, மீட்டிங்கில், பப்ளிக் மீட்டிங்கில் வைத்து அவர்கள் போன்றவர்களையும் ஃபத்தஹ மக்காவின் போது இஸ்லாத்திலே சேர்ந்த சில மாண்பிற்குரிய சஹாபாக்களின் பெயர்களையும் சொல்லி அவர்களை அவ்வளவு தூரம் தரம் தாழ்ந்து விமர்சிப்பவர்கள் எந்த பேனருக்கு பின்னாலே இருக்கிறார்கள் தெரியுமா? நாங்கள் அஹ்லுபைத்தை கொண்டாடுபவர்கள் என்பதற்கு பின்னால். ஆனால் இங்கே மிகச்சரியான புரிதல் வேண்டும். ரெண்டும் ரெண்டு கண். சஹாபாக்களில் ஒரு கண்ணை மறைத்து கொண்டு இன்னொரு கண் சரியாகாது. அகலபைத்துகளை போற்றாமல் இருப்பதும் தவறு, சஹாபாக்களை போற்றாமல் இருப்பதும் தவறு. அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் ரெண்டு பேரையும். நான் ஆரம்பத்தில் ஒரு செய்தி சொல்ல வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், ரப்பு நாடியதை படைக்கிறான், ரப்பு நாடியதை தேர்ந்தெடுக்கிறான். வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார். ஒட்டுமொத்தமாக மனித குலம், மனித குலத்திலே இருந்து எங்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் தேர்ந்தெடுக்கிறான். அதற்கு அரபு வேண்டும், அரபில மக்கா வேண்டும், அதில குறைஷி வேண்டும், குறைஷியில பனு ஹாஷிம் வேண்டும். படிப்படியாக படிப்படியாக இந்த தேர்வு ரப்புடையது. எம்பெருமானாருக்கு தோழர்களாக இருக்கிற நற்பேறு யாருக்கு கிடைக்கும் என்று தேர்ந்தெடுத்தவன் ரப்புல் ஆலமீன். ஃபக்தாரஹுமுல்லாஹு லிசுஹபத்தி நபியிஹி. நபிக்கு தோழமை யார்? அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். ஆசை நம்ம எல்லோருக்கும் இருக்கும். நாயக காலத்தில் பிறந்திருக்கலாமே, ஹைருல் குரூன் என்கிற அந்த பொற்காலத்தின் புனிதர்களாய் ஆயிருக்கலாமே, ஆசை இருக்கலாம். தேர்ந்தெடுத்தது அவன். சஹாபா என்பது பட்டம் அல்ல, சஹாபா என்பது டிகிரி அல்ல, சஹாபா என்பது முயற்சித்து பெறுவதல்ல. வழி கூட முயற்சித்து பெறலாம், சஹாபா முயற்சித்து பெற முடியாது. ரப்பு தேர்ந்தெடுத்தான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற சமகாலத்தில் இவர்கள் வாழ வேண்டும் என்று அவன் முடிவு செய்தான். அண்ணலின் காலத்திலே இந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் வாழ்ந்தார்கள். சஹாபாக்களின் மாண்பு குறித்து உங்களுக்கு அதிகம் அவர்களுடைய புகழ் ஆரங்களை பேச வேண்டியதில்லை, அவ்வளவு நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அகீதத்து அஹ்லி சுன்னத்தி வல் ஜமாஆ என்கிற அடிப்படையில் சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய அகீதா என்பது எந்த சஹாபியையும் தரம் தாழ்ந்து விமர்சிக்க கூடாது.
அபர்ரஹா குலூபன் வ அஅமகுஹா இல்மன், வரிசையாக அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லித் தருவார்கள். உள்ளம் பரிசுத்தமானவர்கள், கல்வியில் ஆழமானவர்கள், இறையச்சத்தின் உச்சத்தில் இருந்தார்கள். குல்லுஹும் அதூல், எல்லாமே நீதவான்கள். ஒரு சஹாபியை கூட நாம் இறக்கி பேச முடியாது. இங்கேதான் இங்கேதான் தயவு செய்து நீங்கள் கவனிக்க வேண்டும். ஷியாக்களுக்கும் அஹ்லு சுன்னாவுக்கும் இடையில இருக்கிற வேறுபாடு என்ன என்பது புரிய வரும். நாமெல்லாம் அரபிக் கல்லூரியிலே படித்திருப்போம் தஃதீலு ஷைஹைன் என்று சொல்லி ஹதரத் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருவரினுடைய மாண்பை ஒரு நூல் இலை அளவு கூட இறக்காதவனுக்கு பெயர் சுன்னத்து வல் ஜமாத்துக்காரன். அவர்களை தரம் தாழ்த்தி அகல பைத்துகளை நேசிக்கிறோம் என்கிற பெயரால் மற்றவர்களை தூக்கி வைக்கிற இடத்தில் தான் ஷியாக்கள் இருப்பார்கள். பல்வேறுபட்ட வழிகட்ட ஃபிர்காக்கள் இருக்கும். இன்னைக்கு வந்து உள்ள திறந்து பார்த்தா ஷியா லேபிள், வெளியில மூஞ்சியில சுன்னத்துவல் ஜமாத் லேபிள். நாங்களும் சுன்னத்துவல் ஜமாத் என்று சஹாபாக்களில் சில பேரை அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் அவங்க நாவுகளை பாதுகாக்கணும், முனாஃபிக்குகள் என்று பேசுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். யூடியூப்ல இருக்கிறது அன்பிற்குரியவர்களே, தமிழகத்தில் பேசப்பட்ட தன்னை ஆலிம் என்று அவனெல்லாம் சொல்லிக் கொள்ளுகிற பேச்சுகள். சஹாபாக்களின் தரத்தை இறக்கக்கூடாது, அகல பைத்துகளின் தரமும் இறங்கக்கூடாது. யார் அகல பைத்துகள்? உங்களுக்கு அதுவும் தெரியும். சஹாபிகளுக்கென்று சில ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்கிறது. வகையை வாங்கியவர்கள், வகையை உச்சரித்தவர்கள், எழுதியவர்கள், உள்ளத்திலே தேக்கியவர்கள், மட்டைகளிலும் ஓலைகளிலும் எழுதியவர்கள், அந்த வகைக்கு காரணமானவர்கள் எல்லாம் அவர்கள். ஹிஜ்ரத்து செய்து அர்ப்பணித்தவர்கள், நுஸ்ரத்து செய்து அரவணைத்தவர்கள், ஜிஹாது செய்து போராளிகள் என்று ஷஹீதானவர்கள். இந்த உம்மத்து வாடுகிற எட்டு திக்கிலும் உலகமெல்லாம் கொண்டு போய் இந்த மார்க்கத்தை சேர்த்தவர்கள். சொல்லிக்கொண்டே போகலாம் சஹாபாக்களின் மாண்பு. அகலபைத்துகளின் மாண்பும் சளைத்ததல்ல. ஒரே ஒரு துண்டை எடுத்து துண்டுக்கு கீழே அலி அலிரதியல்லாஹு அன்ஹுவை வைத்து, ஃபாத்திமா அம்மாவை உள்ளே வைத்து, ஹசன் ஹுசைன் குழந்தைகளை உள்ளே வைத்து, தாங்களும் உள்ளே இருந்து இந்த போர்வைக்கு கீழே இருப்பவர்களையெல்லாம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஹாஉலாயி ஆலி, யா அல்லாஹ் இவர்கள் எனது குடும்பத்தினர்கள். ஆலிஹி என்று நாம் அடிக்கடி சொல்லுகிற வார்த்தைக்கு இந்த ஹதீஸ் நிதர்சனம். ஹாஉலாயி ஆலி ஃபஸல்லி அலா முஹம்மதின் வ ஆலி. எனவே யா அல்லாஹ் முஹம்மதுவின் மீதும் இந்த குடும்பத்தின் மீதும் யா அல்லாஹ் நீ கிருபை செய். ஆலிஹி என்பது இந்த போர்வைக்குள்ளே இருப்பவர்களுக்கெல்லாம் அடக்கம்.
அலமா இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹிமகுல்லாவின் வார்த்தையில் சொல்லுவதென்றால் அஸ்ஹாபுல் கிசா, அவங்களுக்கு வச்ச பேர். இவர்கள் ஒரு துணிக்கு கீழே உள்ளவர்கள். வேறொரு நாள் இரவு சஃபரிலே இருந்து வீட்டுக்கு திரும்பிய நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை கூப்பிட்டு, அன வஅன்தி வஹாதானி வஹாதர் ராகித் ஃபி மகானி வாஹிதின் ஃபில் ஜன்னா யௌமல் கியாமா. ஃபாத்திமா, நான், நீ, இந்த ரெண்டு பசங்க, இந்த தூங்கிட்டு இருக்கார்ல அவரு, அலி ரலியல்லாஹு அன்ஹு தூங்கிட்டு இருக்கார்ல அவரு, நாம எல்லாருமே சொர்க்கத்தில் ஒரு இடத்தில் இருப்போம். அஸ்ஹாபுல் கிசா என்பதற்கு இவைகள் விளக்கம். அஹ்ல பைத்துகள் இந்த உலகத்தில் அல்லாஹுவின் தூதரால் சொல்லப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டவர்கள். சற்றும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உட்பட அந்த குடும்பம் எந்த வகையிலேயும் தரம் தாழ்த்தப்படக்கூடாது. அதில் சுன்னத்து வல் ஜமாத்துக்கு மாற்று கருத்து இல்லை.